ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். கிருஷ்ண பகவான் அவதரித்த நாளை தான் கிருஷ்ண ஜெயந்தியா நாம கொண்டாடிட்டு வர்றோம். இந்த நாளில கிருஷ்ண பகவானை வழிபாடு செய்வது ரொம்பவே வந்து சிறப்பு. கிருஷ்ணருடைய குழந்தை வடிவத்தை வழிபாடு செய்தா அனைத்து விதமான நலன்களும் கிடைக்கும். வீட்டுல எப்போதும் குறைவில்லாத மகிழ்ச்சி நிலவும் அப்படின்றது வந்து நம்பிக்கை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாலாம் ஆண்டு வரக்கூடிய கிருஷ்ண ஜெயந்தி பல வகையிலும் சிறப்பு வாய்ந்த ஒரு நாளா சொல்லப்படுது. அதனால இந்த நாள்ல விரதம் இருந்து நாம தெய்வத்தை வழிபாடு செய்த அனைத்து விதமான நலன்களும் கிடைக்கும். அப்படி இந்த நாளுக்கு என்ன சிறப்பு வந்துட்டு இருக்கு, அதே மாதிரி விரதம் இருந்து வழிபாடு செய்யறவங்க என்னெல்லாம் வந்து செய்யணும், எதுவெல்லாம் வந்து செய்யக்கூடாது, அது குறித்த ஆன்மீக தகவலை தான் இந்த பதிவுல மிக தெளிவாகவே எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலும் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க Bala Arunsuvaiyakam YouTube channel subscribe பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறீங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான கிருஷ்ண ஜெயந்தி ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி திங்கட்கிழமை கொண்டாடப்பட இருக்கு. இந்த வருடம் கிருஷ்ண ஜெயந்தி திங்கட்கிழமையில வருது. வழக்கமாக ஆவணி மாத தேய்பிறைமையில் வரக்கூடிய அஷ்டமி திதியும் ரோஹிணி நட்சத்திரமும் இணைந்த நாளை தான் நாம கிருஷ்ண ஜெயந்தியா கொண்டாடிட்டு வர்றோம். கிருஷ்ணனுடைய அருளை பெறுவதற்காக இந்த நாளில் அனைவரும் தங்களுடைய வீடுகளில் கிருஷ்ணர் எழுந்தருள்வதாக பாவித்து பூஜை செய்து வழிபாடு வந்துட்டு செய்வாங்க. இந்த வருடம் கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு நாம செய்யக்கூடிய தெய்வ வழிபாட்டால கிருஷ்ணனுடைய அருள் மட்டுமல்லாம பல தெய்வங்களுடைய அருள் கிடைக்கும். இதனால எப்படிப்பட்ட துன்பமா இருந்தாலும் அது வந்து உடனே விலகும். உங்களுடைய வேண்டுதல் அனைத்துமே வந்து நிறைவேறும் அப்படின்றது நம்பிக்கை. பொதுவா கிருஷ்ண ஜெயந்தி விரதம் அப்படின்றது குழந்தை வரம் வேண்டுபவங்களுக்கு அருளக்கூடிய திருநாள். இந்த நாளில சந்தான கிருஷ்ணரை வழிபாடு செய்தா, வீட்டுல சந்தான கிருஷ்ண ஹோமம் நடத்தினா அடுத்த ஆண்டு கிருஷ்ண ஜெயந்திக்குள் கண்ணனே வந்து குழந்தையாக பிறப்பான் அப்படின்றது ஐதீகமா சொல்லப்பட்டிருக்கு. குழந்தை வரம் தரக்கூடிய கிருஷ்ண ஜெயந்தி இந்த வருடம் கிருத்திகை நட்சத்திரத்தோடு இணைந்து வருது. ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி இரவு ஒன்பது மணிக்கு பிறகுதான் ரோஹிணி நட்சத்திரம் வந்து துவங்குது. கிருத்திகை முருகப்பெருமானுக்குரிய விரத நாள். கிருத்திகை சஷ்டி ரெண்டுமே குழந்தை வரம் வேண்டுறவங்க கடைபிடிக்கக்கூடிய விரதம். அதனால இந்த வருடம் கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு விரதம் இருந்தா கிருஷ்ணனுடைய அருள் மட்டுமல்லாம முருகப்பெருமானுடைய அருளால நிச்சயமா குழந்தை பாக்கியம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அடுத்ததா இந்த நாளுக்கு இன்னும் ஒரு சிறப்பு என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா இன்றைய தினம் தேய்பிறை அஷ்டமி. இது காக்கும் தெய்வமான கால பைரவருக்கு உரிய வழிபாட்டு நாள். தேய்பிறை அஷ்டமியில விரதம் இருந்து கால பைரவருக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்தா துன்பம், கடன், தடை, எதிரி தொல்லை இது அனைத்துமே வந்து தீரும். அதோடு சிவபெருமானை வழிபடுவதற்குரிய திங்கட்கிழமையில இந்த வருடம் கிருஷ்ண ஜெயந்தி வருது. சிவபெருமான் தீமைகள் மற்றும் பாவங்களை அழித்து இன்பங்களை வழங்கக்கூடிய கடவுள். இப்படி பல தெய்வங்களுடைய அருளை தரும் திருநாளா இந்த வருட கிருஷ்ண ஜெயந்தி வந்துட்டு இருக்கு.
அதனால இந்த ஆண்டு வரக்கூடிய கிருஷ்ண ஜெயந்தியை நாம தவறவே கூடாது. இந்த நாள்ல விரதம் இருந்து பக்தியோட வழிபாடு செய்தா கிருஷ்ணன், முருகன், பைரவர், சிவன் அப்படின்னு அனைத்து தெய்வங்களுடைய அருள் நமக்கு வந்து கிடைக்கும். பொதுவாகவே தேய்பிறை அஷ்டமி வழிபாடு அப்படின்றது நம்மளுடைய பிரச்சனைகளை தேய்ந்து போக வைக்கக்கூடியது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதிலும் இந்த வருடம் பல தெய்வங்களுடைய அருளை பெறுவதற்குரிய நாள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கிருஷ்ண ஜெயந்தி நாள் ஒரே நாள்ல ஒன்னா கூடி வருது. இது மாதிரி அமைந்து வருவது அப்படின்றது ரொம்பவே வந்து அபூர்வமானது. அதனால இந்த நாளை தவற விடாம அனைத்துமே இறை வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அடுத்ததா கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு நாம எந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து செய்யணும், எந்த மாதிரியான விஷயங்களை வந்து தவிர்க்கணும், அது குறித்த தகவலையும் நாம இப்ப வந்து தெரிஞ்சுக்கலாம். கிருஷ்ண ஜெயந்தி என்று விரதம் இருக்கிறவங்க உணவு எதுவுமே வந்து சாப்பிடாம தண்ணீர் குடிக்காமல் விரதம் வந்துட்டு இருக்கலாம். ஒருவேளை நீங்க மருந்து எடுத்துக்கிறீங்க அப்படின்னா பழங்கள் மட்டும் சாப்பிடலாம். அதே மாதிரி அரிசியால் சமைத்த உணவை தவிர ஜவ்வரிசி கஞ்சி, சப்பாத்தி இது கூட நீங்க வந்து சாப்பிட்டுக்கலாம். அது மட்டும் இல்லாம அந்த நாள்ல விரதம் இருக்கிறவங்க தேவைப்படுறவங்களுக்கு உணவு தண்ணீரை தானமா கொடுக்கறது ரொம்பவுமே வந்து நல்லது. நம்மளுடைய முன்னோர்கள் மற்றவங்களுக்கு தானம் கொடுக்கறத பத்தி நிறையவே வந்து சொல்லி வச்சிருக்காங்க. இப்படி செய்தா வாழ்க்கையில சந்தோஷம் நிலைத்திருக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதனால முக்கியமா இந்த நாள்ல செய்ய வேண்டிய விஷயங்கள்ல ஒண்ணு ஏழை எளிய மக்களுக்கு தானம் வந்து கொடுக்கிறது. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பசுக்களுக்கு உணவு அளிக்கிறது புண்ணியமா வந்து சொல்லப்படுது. அதே மட்டும் அல்லாம விரதம் இருக்கிறவங்க நாள் முழுவதும் சோர்வா இல்லாம முழு ஆற்றலோடு இருக்க பழங்கள் மற்றும் உலர் பழங்களை வந்து சாப்பிட்டுக்கலாம். இதுல எந்த ஒரு தவறும் கிடையாது. அந்த நாள் முழுவதுமே கிருஷ்ணருடைய நாமங்களை நாம வந்து சொல்லிட்டே வந்துட்டு இருக்கணும். அடுத்ததா கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்யக்கூடியவர்கள் செய்யக்கூடாத சில விஷயங்கள் வந்துட்டு இருக்கு. அது என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த நாளில் வீட்டுல வெங்காயம் பூண்டு வந்து பயன்படுத்தக்கூடாது. வெங்காயம் பூண்டு சேர்க்கப்படாத உணவை தான் கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு விரதம் இருக்கிறவங்க வீட்டுல வந்து சமைக்கணும். அதே மாதிரி இறைச்சி அசைவ உணவுகளை வந்து சாப்பிடக்கூடாது. விரதம் இருக்கிறவங்க டீ காஃபி குடிக்கிறதையும் வந்து தவிர்க்கணும். விரதம் இருக்கிறவங்க முடிந்த அளவுக்கு எண்ணெய் உணவுகளை, அதாவது பொரித்த உணவுகளை சாப்பிடுவதை வந்து தவிர்க்கணும். அதற்கு பதிலாக பழங்கள், பால், பழ ஜூஸ் இதை வந்து நீங்க வந்து எடுத்துக்கலாம். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா இந்த நாள்ல கடன் கொடுக்கவும் கூடாது, கடன் வாங்கவும் கூடாது. நகம் வெட்டுறது, முடி வெட்டுறது, அடுத்தவங்களை பத்தி தப்பா பேசுறது, தீய வார்த்தைகளை தீய சொற் பேசுறது, கோவப்படுறது, இது அனைத்தையுமே தவிர்க்கிறது வந்து நல்லதா வந்து சொல்லப்படுது. ஏற்கனவே நம்ம சேனல்ல கிருஷ்ண ஜெயந்தி பூஜை முறை, வழிபாட்டு முறை, விரத முறை, அதே மாதிரி இந்த நாள்ல நாம கடைபிடிக்க வேண்டிய விஷயங்களையும் வந்து சொல்லியாச்சு. அந்த வீடியோட லிங்க் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல வந்துட்டு இருக்கு. அந்த வீடியோ பார்க்காதவங்க அந்த வீடியோ பார்த்து முழு தகவலையும் தெரிஞ்சுக்கணும். அது கூடவே இங்க சொல்லப்பட்ட இந்த வழிமுறைகளையும் வந்து கடைபிடிங்க. நிச்சயமா கிருஷ்ண பகவானுடைய பரிபூர்ண அருள் உங்கள் அனைவருக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்கள் அனைவருக்கும் மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றொரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.